Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. யோசுவாவும் காலேப்பும் சொன்ன வார்த்தை, கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு நாம் பயப்பட வேண்டியதில்லை. பாருங்கள், கானான் தேசத்தை வேவு பார்க்க மோசே பாருங்கள் பனிரெண்டு பேரை அனுப்புகிறான். அதிலே பத்து பேருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை துர்ச்செய்தி அல்லது நெகட்டிவ் வேர்ட்ஸ். அவங்க எல்லாரும் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அங்கே இருந்தவர்கள் எல்லாரும் ராட்சதர்களைப் போல இருந்தார்கள். அவர்களுக்கு முன்பதாக நாங்கள் வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம். அந்த தேசத்தை நம்மால் சுதந்திரிக்க முடியாது, அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், ஆனால் அதற்குள்ளே நாம் போக முடியாது என்கிற ஜீவனற்ற வார்த்தைகளை பேசினார்கள். ஆனால் காலேப் எழும்பி நின்று சொன்னான், இல்லை, நாம் எளிதில் அதை ஜெயிக்கலாம். எப்படி காலேப்பால் சொல்ல முடிந்தது? எப்படி யோசுவாவால் விசுவாச வார்த்தை சொல்ல முடிந்தது? அவர்கள் இரண்டு பேரும் தேவாவியை பெற்றவர்களாயிருந்தார்கள். இதை பார்க்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவ ஆவியை பெற்றவர்களாய் இருப்பீர்களே ஆனால் பத்து பேர் சொன்னதைப் போல சொல்ல மாட்டீங்க. ஒருவேளை உங்களுக்கு முன்பதாய் ஆயிரம் பேரை சொல்லலாம், நூறு பேரை சொல்லலாம். ஓ, இது நடக்காது உன் வாழ்க்கையில, உன் வாழ்க்கையில அந்த காரியத்தை நீ பார்க்க முடியாது என்று மற்றவர்கள் சொல்லலாம். ஆனால் நீங்க சொல்லணும், நான் நிச்சயமாய் பார்ப்பேன், என்னோடு ஆவியானவர் இருக்கிறார், என்னோடு இயேசு இருக்கிறார் என்று விசுவாசத்தோடு சொல்ல முடியும். பாருங்கள், யோசுவாவும் காலேப் அந்த இடத்துல சொல்றாங்க, கர்த்தர் நம்மோட இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. எங்க கையில் ஆயுதம் இல்லை, அந்த ராட்சதர்களை ஓ அழிப்பதற்கு எங்கள் கையில் ஈட்டி இல்லை, எங்கள் கையில் கவன் இல்லை, எங்கள் கையில் பலவிதமான கேடகமோ பட்டயமோ ஒன்றும் இல்லை. ஆனால் எங்களோடு இருக்கிறவர் பெரியவர், எங்களோடு கர்த்தர் இருக்கிறபடியினால நாங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு போனது. இதுதாங்க ஒரு தேவ மனிதன் சொல்லணும். இன்றைக்கு அடிக்கடி நம்ம வாயிலிருந்து வருகிற வார்த்தை பிரச்சனையை பெரிதாய் பார்க்கிறோம், உலக மனிதனை பெரிதாக பார்க்கிறோம். அவன் இப்படி சொல்லிட்டானே, அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே. தயவு செய்து மனுஷனையோ பிசாசையோ மேலோங்கி வைக்க வேண்டாம். இயேசுவின் நாமத்தினால சொல்லணும், என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், என்னை அவர் அழைச்சபடியினால நான் போய் சுதந்தரிப்பேன், நான் அவர்களுக்கு பயப்பட மாட்டேன். அவன் பார்க்க தான் ராட்சதனா இருக்கிறான், ஆனால் அவன் என்னை ஒன்றும் செய்ய முடியாது.
ஏனென்றால் the God of heavenly Father is with us. தேவன் என்னோடு இருக்கிறார். இன்றைக்கு உங்களோடு கர்த்தர் இருக்கிறாரா? அந்த நிச்சயம் உங்களுக்குள்ளே இருக்கிறதா? நிறைய பேருக்கு இன்னைக்கு டவுட்டு, என் கூட கர்த்தர் இருக்கிறாரா? அப்போ ஏன் நான் கவலைப்படுறேன்? அப்போ ஏன் எனக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள்? தயவு செய்து உங்களோடு கர்த்தர் இருக்கும் பொழுது கவலைகள் எதிராய் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், ஆனால் அது உங்களை மூழ்கடிக்காது. அதிலிருந்து மேற்கொள்ள தேவன் உங்களுக்கு பலனை தருவார். அந்த வார்த்தை சொல்லுகிறது, நாங்கள் பயப்பட மாட்டோம், நாங்கள் கவலைப்பட மாட்டோம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். உங்களோட என்னோட கர்த்தர் இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் ஜெயித்து மேற்கொள்ள தேவன் பலனை தருவார். உங்களுக்காய் செபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.